பணம் காரணமாக இருக்கலாம், பொருளாதாரம் கண்டிப்பா காரணமாக இருக்கலாம். பட் கையில தான் ஒரு உள்ளங்கையில ஒரு மொபைல் வச்சிருக்கீங்களே, இதை தட்டின அடுத்த நிமிஷம் உலகத்துல எந்த பகுதியில யாரு என்ன பாடம் இந்த வயசுல படிச்சுட்டு இருக்காங்கன்னு எவ்ரி திங் is here. சும்மா கிடைக்கிறதெல்லாம் ஃபார்வர்டு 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 அப்படின்னு வர மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருந்தா you will never move forward, nor your country will move forward. நாடும் நீயும் ஃபார்வர்ட் நகரணும் அப்படின்னா இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்றதை முதல்ல நிறுத்தணும். அந்த வேலையை நிறுத்திட்டு உண்மையா களம் இறங்கினாங்க. கையில இருக்கக்கூடியது ஒரு பெரிய பிரம்மாஸ்திரம். Most wonderful tool you have got. கையில இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு ஃபோன் குழந்தைங்க கையில கொடுத்தும் ஆச்சு. இப்போ குழந்தைங்க கையில இருந்தது எப்படிடா எடுக்கிறது அப்படின்னு ட்ரை பண்ணா அது கையோட ஒட்டிடுச்சு, இப்போ தோலோட ஒட்டிடுச்சு. எடுத்தா கை வந்தாலும் வரும், ஃபோன் வராது போல இருக்கு. இப்போ என்ன பண்ணணும், நாம எப்படி இதை பயன்படுத்தணும்னு பாத்தீங்க அப்படின்னா, இங்க பாரு உனக்கு இந்த சிலபஸ் கொடுத்துருக்கு, இதை விட்டு பெட்டர் சிலபஸோ இல்லை இதை விட different, I will never say better, கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிற ஒரு சிலபஸ் இருக்கு, அதுல என்ன வந்திருக்குன்னு பாரு. இப்படி கொடுத்தீங்கன்னா parents and teachers and children will bring down the whole world to your palm. உலகமே உள்ளங்கைக்குள்ள வந்து உட்காரும். அப்புறம் எந்த கோட்டை தாண்டலாம்னு நம்ம முடிவு பண்ண முடியும். ஆனா எனக்கு கொடுத்ததே எனக்கு படிக்க முடியல அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் தான் மதர் தெரசாவுக்கும் இருந்தது, மகாத்மா காந்தி அவர்களுக்கும் இருந்தது, ஐன்ஸ்டீனுக்கும் அதுதான் இருந்தது, நியூட்டனுக்கும் அதுதான் இருந்தது, உங்களுக்கும் அதுதான் இருக்கு, எனக்கும் அதுதான் இருக்கு. அதனால யாராவது டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நான் சிரிப்பேன். என்ன காரணம்? What you have produced, what you have not produced cannot be managed. உன்னால் உருவாக்கப்படாத எதையும் உன்னால் கட்டுப்படுத்த முடியாது. You have not produced time, so you cannot manage it. All you can do is utilize it. பயன்படுத்த முடியும். இந்த நேரத்துக்கு இதை பண்ணுவேன், இந்த நேரத்துக்கு இதை பண்ணுவேன். அப்போ depth and width of knowledge வேணும் அப்படின்னா எங்கேயாவது அட்டாளியில் தூக்கி போட்ட புத்தகமா இருக்கலாம், இல்லை ஏதோ பேப்பர்காரனுக்கு போட்ட புத்தகமா இருக்கலாம், இல்லை நம்பூர் குழந்தைங்களுக்கு தான் ஒன்று இருக்கே படித்து கிழிப்பது அப்படின்னு சொல்லி உடனடியாக படித்து கிழித்து கூட இருக்கலாம். தேடி போய் பாரு. நைன்த் ஸ்டாண்டர்ட்ல உட்கார எனக்கு தகுதி இருக்கா? டென்த்ல உட்கார எனக்கு தகுதி? It's not. எது மாதிரி வா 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 உன்னால பறக்க முடியும் பறக்க முடியும் அப்படின்னு யார் கூப்பிட்டாலும் முடியுமான்னு பார்த்த பறவை மாதிரி செவன்த்ல என்ன உட்காத்தி வச்சாலும், எயித்துல உட்காத்தி வச்சாலும், நைன்த்தோ டென்த்தோ லெவன்த்தோ டுவெல்த்தோ எனக்கு இவ்வளோக்கு இவ்வளோ மார்க் இவங்க கொடுத்து ஒரு கல்லூரியில் உட்காந்தாலும் do I am I it's not I'm not talking about entitlement, I am talking about eligibility. உட்கார எனக்கு உரிமை இருக்கு, சம்பளம் கட்டியாச்சுன்னா கல்லூரியில போய் உட்காருவேன் நான். தகுதின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது அப்பா அம்மா கொடுக்குற கேபிட்டேஷன் ஃபீலையோ சம்பளத்துலயோ எதுலையும் வராது, அவனா வளர்த்துக்கிட்டாதான் உண்டு. அப்போ டெப்த் விட்டு பார்த்துட்டியா, டொமைன் நாலேஜோடைய பேஸ். அடுத்தது what is the contemporary relevance? நான் படிக்கிறத வச்சு சமுதாயத்துக்கு ஏதாவது லாபம் இருக்கா? ஏன்னா கொரோனா தான் சொல்லிச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நீ படிச்சதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது நட அப்படின்னு.
தாயும் தகப்பனும் வா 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 அப்படின்னு கூப்பிடுறது. உடனே இது சந்தோஷம் தாங்காம என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இரண்டு பறவை குஞ்சுகள் அதுல இருக்குன்னா ஒண்ணு அப்படியே வெளியில வந்து அப்படியே நிற்கும். அம்மாவும் அப்பாவும் அவ்வளவு தூரத்துல இருந்து கூப்பிடுறாங்க. நடுவுல பூரா அந்த முதலையாகவோ பாம்பாகவோ இருக்கக்கூடிய கொல் உண்ணிகள் பூரா அங்கேயே தான் இருக்கும். நடுவுல வெறும் சதுப்பு நிலம், அது தண்ணி மேல கொஞ்சம் தேங்கி இருக்கிற மாதிரி சூழல் கற்பனை பண்ணிக்கோ. இது யோசிக்கவே செய்யாது. அம்மாவும் அப்பாவும் கூப்பிட்டா பறக்கத்தானே வேணும், நான் பறவை, எனக்கு இறகுகள் சிறகுகள் இருக்கு, பறந்தா போச்சு, அவ்வளவுதான். நினைச்ச அடுத்த நிமிஷம் தாயும் தகப்பனும் வா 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 ஓடி வா அப்படின்னு யார் ஊக்குவித்தாலும், தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் ஆசிரியராக இருந்தாலும் பெரிய குருமார்களாக இருந்தாலும், வா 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 நீ பறவை, நீ பறக்க வேண்டாமா அப்படின்னு அடுத்த நிமிஷம் பாஞ்சு அது பறக்க முயற்சி பண்ணும். அதுக்கு என்ன தெரியாதுன்னு தெரியுமா? தனக்கு பறக்கவே தெரியாதுன்னு கூட அதுக்கு தெரியாது. பறவைனா பறக்கணும், ஆனா பறக்க தெரியணும் தானே. பறக்க தெரியும்னு கூட தெரியாம பாஞ்சு வரும். இது எப்படி விரிக்கணும்னு கூட தெரியாது. ஏன்னா அந்த பொந்துக்குள்ள இதை விரிக்கவே இடம் கிடையாது. உங்களுக்கு தெரியும் பனைமரம் எவ்வளவு நேரோவா இருக்கும் அப்படின்னு. காலை மடிச்சு உள்ள உட்காரதான் முடியுமே தவிர சிறகுகளை விரிக்கிறதுக்கு முடியாது. பாஞ்சு வெளியில வரும். அதற்கப்புறம் அந்த கேமரா டிஸ்கவரி சேனல்ல காண்பிக்கக்கூடியது கீழே பபிள்ஸ் மாதிரி கொஞ்சம் வரும், வெறும் உதிர்ந்து போன சிறகுகள் கிடைக்கும். ரைட்? அப்படியே ஒன்ன கற்பனை பண்ணிக்கோ, நீ இந்த பறவையான்னு பாரு. ஏன்னா when you cross the line அப்படிங்கும் பொழுது எல்லாரும் கூப்பிடுறாங்க, வா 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 ஓடி வா ஓடி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கிராஸ் the line, வா, உன்னால முடியும் வா முடியும் வா. அவங்க அத்தனை பேரும் கூப்பிடுறது எவ்வளவு நல்லதோ எவ்வளவு சத்தியமோ அதுக்கிடையில் நீ இன்னொன்னு நினைக்கணும், Am I equipped? இந்த ரெண்டாவது இருக்கு இல்லையா பறவை, முதல்ல தான் போயாச்சு. ரெண்டாவது என்ன பண்ணும்னா பெரிய கிளாஸ் இருக்கும், அதனுடைய நகங்கள்லாம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அந்த கிளா வச்சுட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய பொந்து, அதனுடைய அந்த தலை குடுமி பகுதி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும் இல்லையா, அந்த கிரவுன் வரைக்கும் உள்ள வச்சு ஏறி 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 மேல போய் உட்காந்து for the first time in its life சிறகுகளை முதல்ல விரிக்கும். விரிச்சா போதுமா? சிறகுகளை விரிச்சா பறந்துருவோமா என்ன? முதல்ல சிறகுக்கு என்ன வேணும்? வலிமை வேணும், உறுதி வேணும். மத்தவங்க சொல்லலாம் நீ வா அப்படின்னு. உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் ஒலிம்பிக் கேம்ஸ்ல நான் உன் பேரை கொடுத்துட்டேன் வா அப்படின்னு எழுந்துச்சு ஓட முடியுமா என்ன? ஓடிட்டே இருக்கிறவங்கள வேகமா ஓட சொல்லணும், வேகமா ஓடுறவன நாட்டுக்காக ஓடுன்னு சொல்லணும், நாட்டுக்காக ஓடக்கூடிய நபரை போட்டிக்காக ஓடுன்னு சொல்லணும், போட்டிக்காக ஓடுறதுலயும் எலிஜிபிலிட்டியும் தாண்டணும், அதற்கப்புறம் ஹீட் முடியணும், எல்லாம் முடிஞ்சு ஒலிம்பிக் கேம்ஸ்ல கடைசியா ஓடி வர்றதே பெரிய விஷயம். ஆனா உட்காந்துட்டு எனக்கு ஓடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தான் ரெண்டு கால் இருக்குல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஓட்டத்துக்கெல்லாம் தகுதியாக முடியாது. நீ ஓட தகுதியானவன் ஊரே சொன்னாலும் ஓட தகுதி இருக்கான்னு நீ தான் தெரிஞ்சுக்கணும். If you want to cross the line. மேல போய் உட்காந்து சிறகுகளை விரிச்சு again it start beating its wings again and again and again, not against the wind, against itself. காத்துக்கு எதிராக சிறகுகளை விரிச்சது, தனக்கு எதிராக, தன்னுடைய சோம்பேறித்தனத்துக்கு எதிராக. மூணு மாசமா அம்மாவும் அப்பாவும் சோறு கொண்டு வந்து கொடுக்க சுகமாக பொந்துக்குள்ள உட்கார்ந்துட்டு சிறகுகளை பின்னால கையில கட்ட மாதிரி பின்னால கையை கட்டிட்டு உட்காந்துட்டு இருந்த மாதிரி இருந்துட்டு பறந்து வா வா வான்னு கூப்பிடும் பொழுது மேல போய் இருந்து சிறகுகளை அடிச்சு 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 ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், it will take its own time until it is sure. யார் என்னை கூப்பிட்டாலும், எங்கே வா என்று என்னை கூப்பிட்டாலும், என்னுடைய வீரம் இவ்வளவு பெரியது, சாகசம் இவ்வளவு பெரியது என்று ஊக்குவித்தாலும் என் உள் உணர்வு ஆமாம் என்று சொல்லாதவரை நான் இன்னும் கோட்டை தாண்ட தயாராகவில்லை. அதுதான் பெரிய மெசேஜ். வந்து நின்னு அடிச்சு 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 once it is sure that it can go past this, இந்த சதுப்பு நிலமாக இருக்கக்கூடிய, இந்த குவாக்மயராக இருக்கக்கூடிய இதை தாண்டி என்னால பறக்க முடியும்னு அந்த பறவை தனக்குத்தானே புரிந்து கொண்டு பயிற்சி செய்த பின்பு மகிழ்ச்சி உன்னை ரொம்ப தூரம் தூக்கிட்டு போக முடியாது, ரைட்? முயற்சியும் ரொம்ப தூரம் தூக்கிட்டு போக முடியாது. மகிழ்ச்சியான முயற்சியோடு கூடிய பயிற்சி மட்டும்தான் உன்னை கூட்டிட்டு போக முடியும். அது எக்ஸாமினேஷன்கிற லைனை நீ தாண்டணும்னு நினைச்சாலும் சரி, வாழ்க்கையில பெரிய பதவிகளை நீ தொடணும்னு நினைச்சாலும் சரி, புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா அம்மாவோ அப்பாவோ ஆசிரியரோ உங்களுக்காக இப்படி போனா, இப்படி இந்த வழியில போனா போகலாம்னு சொல்லி கொடுக்க முடியுமே தவிர கூட உங்களை தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது. உட்காத்தி வச்சாலும் ரொம்ப நேரம் அங்க உட்காரவும் முடியாது. அதற்கப்புறம் இந்த ரெண்டாவது பறவை it will after training itself with confidence பறந்து போய் அப்பா அம்மா உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த மரத்துக்கு போகும். இயற்கை சொல்லிக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்ன அப்படின்னா, you decide whether you are ready and you cannot become ready instantly. ரெண்டு நிமிஷத்துல சமைச்சு கொடுக்கலாம், ஆனா ரெண்டு நிமிஷத்துல நம்ம உறுதி அடைய முடியாது. மறுபடியும் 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 முயன்று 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 தோற்று தோற்று தோற்று, அதுவும் ஒண்ணு. You have to be defeated again and again. If you are not defeated, you will never know what is victory. கேட்ட அடுத்த நிமிஷம் கொடுத்துட்றாங்கன்னு ஏன் ஏமாற்றமே தெரியாத குழந்தைங்களுக்கு தோல்வி எப்படி தெரியும்? குழந்தைங்க திரும்பின பக்கம் இது எனக்கு கிடைக்கல அப்படின்னா நான் இறந்து போவேன், இப்படி பண்ணலைன்னா நான் தற்கொலை, தேவையில்லாததுக்குள்ளெல்லாம் நீங்க தலை போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீ இன்னும் முயற்சியே பண்ணலையே, இன்னும் உனக்கு சிறகுகள் இருக்கு, ஆகாயம் இருக்கு, அழைப்பதற்கு அம்மா அப்பா ஆசிரியர்கள் இருக்காங்க, வழி எல்லாமே இருக்கு. ஆனா உன்னை தாண்டி வீட்டை விட்டு காலை வச்ச உடனே மிகப்பெரிய சமுதாயம் அப்படிங்கிற புதைக்குழி ஒண்ணு காத்துட்டு இருக்கே. நீ அதை தாண்டி பறந்து போய் சரியான மரத்துல போய் இறங்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற அபாயம் கண்ணுக்கு தெரியும், அழைக்கிற உங்களுடைய குரல் காதுக்கு கேட்கணும். இவை இரண்டும் இருந்தாலும் அதை தாண்டி பறப்பதற்கான சிறகுகள் இருந்தாலும் பறப்பதற்கான பயிற்சி, அதுவும் எப்படிப்பட்ட பயிற்சி? விடாமுயற்சியோடு வரக்கூடிய பயிற்சி. அதுவும் எங்க அப்பா கூப்பிடுறாரு, எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் இன்ஜினியர் பண்ணோம் அவங்க ஆசைப்படுறாங்க, நான் மெடிசன் பண்ணணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற நினைப்போட மனதுக்குள்ள புலம்பிட்டே கிளம்புனேன் அப்படின்னா மகிழ்ச்சி இருக்காது. அப்போ மகிழ்ச்சி இருக்கணும், முயற்சி இருக்கணும், பயிற்சி இருக்கணும். இது அத்தனையும் ஒரு பறவை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுறதுக்கே தேவைப்படும் அப்படின்னா கோடுகளை தாண்டி எல்லைகளை தாண்டி விரல்களை நீங்க கொண்டு போய் வச்சு தொடணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பெரிய விஷயம் தேவைப்படும். இது ஒரு லெசனா தலைக்குள்ள வச்சுக்கோங்க. இன்னொன்று மேம், இப்போ twelfth ninth tenth eleventh twelfth எல்லாம் படிக்கிறோம், ரைட்? இன்டர்நேஷ்னல் சிலபஸ் படிக்கிறோம், இந்தியன் சிலபஸ் படிக்கிறோம், எந்த சிலபஸ் ஆனாலும் சரி, இதெல்லாம் இந்த உலகம் இதுக்கு முன்னாலேயும் படிச்சதுமா. டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு முன்னாலே இன்டர்நேஷ்னல் சிலபஸ் படிச்ச குழந்தைங்க இருக்காங்க, இந்தியன் சிலபஸ் படிச்ச குழந்தைங்க இருக்காங்க, ஸ்டேட் போர்ட் சிலபஸ் படிச்ச குழந்தைங்க இருக்காங்க. எல்லாம் இன்னும் வேற இருக்கிற பிளானட்ல இன்னும் சிலபஸ் இருக்கான்னு தெரியல, இல்லைன்னா அதுவும் நம்ம படிச்சிருப்போம். அது அத்தனை இந்த டூ தௌசண்ட் நைன்டீன் வந்த உடனே என்ன பண்ணிச்சு தெரியுமா? எல்லாத்தையும் நகர்த்து. இது வரைக்கும் நீ கண்டுபிடிச்ச மருந்து ஒண்ணு இதுக்கு சரியாகாது, இது வரைக்கும் நீ கொண்டு வந்த எதுவும் இதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இது சளி மாதிரி இருக்கா? ஆ சளி மாதிரி இருக்கு. இருமல் மாதிரி இருக்கா? இருமல் மாதிரி இருக்கு. த்ரோட் வலிக்குதா? ஆ த்ரோட் வலிக்குது. காய்ச்சல் வருதா? காய்ச்சல் வருது. செஸ்ட் இன்ஃபெக்ஷனா ஆகுது. ஆனா இதுக்கு பேரு இது வரைக்கும் நீங்க பார்த்த வைரல் ஃபீவர் இல்லை, இதுக்கு பேர் கொரோனா. மாத்திர அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ணோம்? None of the medicines will work, none of our education will help. இது வரைக்கும் படிச்ச பாடம், கற்ற கல்வி, கண்டுபிடித்த எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது. அப்படிங்கும்போது புதிய இன்னொரு பாடத்துக்குள்ள வந்தோம். கோடுகள் இருக்கு, மகிழ்ச்சி இருக்கு, பயிற்சி இருக்கு, முயற்சி இருக்கு. ஆனாலும் அதற்கு அடுத்தது அப்டேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்னை நானே மீண்டும் மீண்டும் சவால்களை சந்திக்க உயர்த்தி கொண்டே போகணும். அப்பதான் இந்த கோடை தாண்ட முடியும். என்ன காரணம்? இந்த வருஷத்து குழந்தைங்களுக்கு உங்க பள்ளிக்கூடம் போட்ட கோட்டு ஒண்ணு கோடு ஒன்றாக இருக்கலாம், அடுத்த வருஷம் வரும்போது இது நகரும். அதனால தான் நான் மறுபடியும் சொல்றேன், it should be a rolling benchmark. It's never a permanent line, it's a rolling benchmark. Bharathiyar சொன்ன புதுமை பெண் மாதிரி எங்க காலத்துல புதுமை பெண்ணா அதுக்கு வேற அர்த்தம், உங்க காலத்துல புதுமை பெண்ணா அது வேற அர்த்தம். பத்து வருஷம் கழிச்சு வரக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு புதுமை பெண் அப்படின்னா வேற அர்த்தம். எங்க காலத்துல புதுமை பெண் அப்படின்னா கோலம் போடுறதுல இருந்து குக்கர்ல சாப்பாடு எடுத்து வச்ச உடனே புதுமை பெண் ஆயிட்டா, ஆஹா பேருக்கு பின்னால் இரண்டு எழுத்துக்கள் வந்து பட்டப்படிப்பு வந்தா புதுமை பெண். உங்க காலத்துக்கு வரும்பொழுது கண்டிப்பாக கோலமும் போடணும், குக்கரையும் எடுக்கணும், மறக்காம கம்ப்யூட்டரோடையும் உட்காரணும், இது அத்தனையும் வரும்போது புதுமை பெண். உங்களையும் தாண்டி அடுத்த தலைமுறை வரும்போது வேற புதுமை பெண். ஒரு புதுமை பெண் கிடையாது அப்படின்னா அவர் புதிய பெண்ணுன்னு சொல்லியிருப்பார்ல. புதுமை பெண் அப்படின்னு சொன்னா it is ever new, அப்படியே ரோலிங் பெஞ்ச் மார்க் மாதிரி மேல போயிட்டே இருக்கணும். அப்போ இந்த இந்த பேண்டமிக் வந்து ஒரு பெரிய பாடம் சொல்லி கொடுத்தது. என்ன பெரிய பாடம்? இன்னைக்கு படிச்ச பாடம் இன்னைக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும், நாளைக்கு புதிய பாடம் படிச்சாகணும். அப்போ இந்த கோடு போடும்போது அதற்கு புதிய பாடம் படிக்கணும்னா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, டொமைன் நாலேஜ். நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றது உங்ககிட்டயும் சொல்றேன். What you mean by domain knowledge? உங்களுக்குன்னு இந்த வருஷம் சில புதிய சிலபஸ் கொண்டு வந்துமா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல சிலபஸ் எல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டாங்க, புது சிலபஸ் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏபிசிடி எல்லாம் இப்போ மறந்துடலாம், புதிதாக ஒரு ஆல்பபெட் வந்திருக்கு அப்படின்னு இல்லை. எதையோ வச்சுக்கிட்டு அதற்கு மேல வேற எதையோ கொண்டு வந்திருக்கும். எது மாதிரி தாத்தா பாட்டி கட்டின வீடு அப்படின்னு சொன்னா ஒரு மாடி கூட கட்டலாம், அவ்வளவுதான், அதுக்கு பேஸ்மெண்ட் போட்டிருக்கு. இன்னும் நாலு மாடி கட்டணும் அப்படின்னா கண்டிப்பா எங்கேயாவது கிராக் விழ ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, வீட்டையே தூக்கி வச்சு மறுபடியும் ஃபவுண்டேஷன் போடுவாங்களா? மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த மேலே கட்ட போறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு தூண்கள் அங்கேயும் இங்கேயும் கட்டுவாங்க. பில்லர் போட்டு கட்டுறோம் அப்படிம்பாங்க. அந்த பில்லர் ஒன்று போடுவாங்க. எதற்காக? It will rather support whatever super structure you have. அதே மாதிரி சிலபஸ் என்ன பண்ணும், பேஸ்மெண்ட் அப்படியே வச்சுக்குவோம், அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் கூட புதிய புதிய சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வருவோம். சரி, two thousand twenty two two thousand thirty டூல போய் நிற்கிறேன்னு வையேன், டுவெண்ட்டி டூல வந்தது என்ன ஆகும்? அவுட் டேட் ஆயிடும். அப்டேட் ஆகாது, அவுட் டேட் ஆயிடும். அதுக்கு தான் இந்த டொமைன் நாலேஜ்னு ஒன்று வேணும். என்ன டொமைன் நாலேஜ் அப்படின்னு கேட்டா, the width of your knowledge, the breadth of your knowledge, the depth of your knowledge. ஹைட்டை பத்தி அப்புறம் கவலைப்படலாம். எயிட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து are you thorough? Seventh standard science book thorough ஆயிட்டீங்களா? என்னமோ ஆனோம், அப்புறம் அப்படியே திரும்பி பார்க்கறதுக்குள்ள எங்களை பாஸ் பண்ணி விட்டுட்டாங்க. Thank you. See, let the whole world call you a corona batch, you don't call yourself that. நாம அதை கூப்பிடக்கூடாது. ஏதோ வந்துட்டு போன ஒரு நோயை வச்சுட்டு ஒரு பேட்சை அப்படி கூப்பிடுவோமா என்ன? How very Crazy. இது சுனாமி பேட்ச், இது கொரோனா பேட்ச், ஏதோ ஒன்று வந்தா போச்சு உடனே அந்த பேட்சை நம்ம நேம் பண்ண. இல்லை இல்லை, let other people keep laughing at us, we are not going to laugh at ourselves. அப்படின்னா இப்போ என்ன புரியணும், you are in ninth standard, have you become thorough with what you have learned or what you should have learned? படிச்சதில்லை, படிச்சிருப்பீங்க. நான் வந்து உட்காந்து இப்படியே பார்த்தேன், எந்த கையிலையாவது ஒரு நோட் புக் இருக்கான்னு. ஒன்று ரெண்டு குழந்தைங்க கையில் நோட் புக் இருக்குது, மற்றது கையில தான் பிஸ்கட் அப்புறம் எல்லாமும் இருக்குது. நோட்டை கூட தனியாக வச்சிருப்பீங்க. நோட் புக் இருக்கிற குழந்தைங்க வெறும் நோட்டு மட்டும் இல்லை, பேனாவும் கொண்டு வந்திருப்பீங்கன்னு ஒரு சின்ன நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி இருக்குமே ஆனால் four eleven two you are on fifth right, five eleven two thousand twenty two அப்படின்னு மார்க் பண்ணிட்டு, இன்னைக்கு இவங்க சொன்னதுல நான் எடுத்த பாயிண்ட்ஸ் இது பார்க்கலாம். இதுவே five eleven two thousand twenty three, இப்போ டுவெல்த்ல இருந்து நான் காலேஜுக்கு போனாலும் சரி, நைன்த்ல இருந்து டென்த்துக்கு போனாலும் சரி, டென்த்ல இருந்து லெவன்த்துக்கு போனாலும் சரி, have I grown கொஞ்சமாவது அந்த கோட்டுக்கு பக்கத்துல வந்திருக்கேன்? Because topic என்ன, you have to cross the line, you have to go beyond the line, you have to go beyond the line where you expect the sun to sink. சூரியன் அப்படியே இறங்குற மாதிரி நினைக்கக்கூடிய இடம். பக்கத்துல போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடும், பக்கத்துல போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடும். அதுக்காக தான் சொன்னேன் தொடுவானம் அப்படின்னு, ரோலிங் பெஞ்ச் மார்க் அப்படிங்கிறத ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா you will know. அதுக்கு முன்னால நான் சொன்னேன் இந்த domain knowledge, depth of knowledge. Sixth ஸ்டாண்டர்ட்ல ஐம்பது மார்க்னா பாஸ் ஆயிருப்பீங்க. ஆனா பாஸ் ஆகி வரணும்னா சிக்ஸ்த்ல தெரிய வேண்டியது முழுதும் தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் you are eligible to be in seventh. செவன்த்ல உட்காத்தி வச்சுட்டாங்க, அது வேற. ஆனா எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒன்று இருக்கு.
அதுக்கப்புறம் செவன்த் தரோம் ஆனதுக்கப்புறம் தான் எயித்துக்கு போக எலிஜிபிள். ஆனால் எயித்துக்கு போயிடுவோம் நம்ம, அப்படியே நைன்த்துக்கும் வந்துட்டோம். அப்புறம் டென்த்துக்கு வரும்போது என்னெல்லாம் கொஷின்ஸ் வரும்னு சொல்லி ரிவைஸ் பண்ணிடுவோம். ஆனா சிலபஸ் நாம கவர் பண்ணுமா தெரியாது. We would have covered the syllabus. Syllabus அப்படியே கவர் பண்ணி மூடி வச்சிருவோம். So that we will not know அதுக்கு அடியில் என்ன இருக்குன்னு கூட தெரியாது. பட் உண்மையாவே சிலபஸ் என்ன பண்ணணும்? You have to uncover and discover, not cover. இப்போ அதையும் தாண்டி வந்தால் லெவன்த், அதையும் தாண்டி வந்தால் டுவெல்த். அப்போ have you gone deep? ஆண்டவனுடைய அடியும் முடியும் தேடி கிளம்புன மாதிரி உன்னுடைய பாடத்தினுடைய உனக்கு தெரியுமா? இப்போ நீ நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தேன்னா சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் குழந்தைக்கு உன்னால சொல்லிக் கொடுக்க முடியுமா? நீ தரவா இருந்தா தானே சொல்ல முடியும். டுவெல்த்தில் இருக்கியா, ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் குழந்தையுடைய சம்ஸ் உட்காந்து சால்வ் பண்ண முடியுமா? இல்லை மேம், எங்களுக்கு சிலபஸில் நாங்கள் படிக்கும்போது இது இல்லை மேம், இப்போ புதுசாக. அப்போ மூணு வருஷத்துக்குள்ளேயே புதுசாக மாறி வருது அப்படின்னா depth of knowledge is very important. Width of knowledge is very important. Width of knowledge, ma'am நான் மெட்ரிகுலேஷனில் படிக்கிறேன் மேம், நான் சிபிஎஸ்சி சிலபஸில் படிக்கிறேன் மேம், இன்டர்நேஷனல் சிலபஸில் என் வயசே இருக்கக்கூடியவங்க என்ன படிக்கிறாங்கன்னு அவங்களுடைய சிலபஸ் ஒரு தடவை வாங்கி பார்த்துட்டேன் மேம், இதெல்லாம் தான் மேம் நான் மிஸ் பண்ணுறேன், என்னோடதுல இதெல்லாம் அவங்க மிஸ் பண்ணுறாங்க மேம், ரெண்டு பேருக்கும் ஒரே பாடம் தான், நான் கொஷின் பேட்டர்ன் மட்டும்தான் வேற இருக்கு. Did anybody try that? இது வரைக்கும் யாராவது பார்த்தீங்களா? மேம் எங்களோடதையே படிக்க நேரம் இல்லை. Am I talking to the wrong audience? சொல்லு. ஒரு ஒரு சிபிஎஸ்சி சிலபஸில் குழந்தைங்க இருக்கீங்க, மெட்ரிகுலேஷனில் குழந்தை, நான் டீச்சர்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன், பேரண்ட்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு காலேஜுக்கு நாளைக்கு போறீங்க அப்படின்னா அது ஆட்டோனமஸ் காலேஜ் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் ஆட்டோனமஸ் காலேஜில் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது என்ன நினைக்கணும் அப்படின்னா, மேம் நான் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்தாச்சு, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு ஒரு காலேஜுக்குள்ளே அஃபிலியேட்டட் காலேஜுக்குள்ளே போயிட்டேன் மேம் அப்படின்னு நினச்சி இன்ஜினியரிங்க்கு உட்காந்துட்டு இருக்கும்போது எதை பார்க்கணும் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் படிக்கிற அதையே தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்டோனமஸ் காலேஜில் படிக்கிறவங்களும் படிக்கிறாங்களா, ஐஐடியில் இருக்கிறவங்களும் அதான் படிக்கிறாங்களா, எம்ஐடியில் இருக்கிறவங்களும் அதான் படிக்கிறாங்களா, பிட்ஸ் பிலானில் இருக்கிறவங்களும் அதான் படிக்கிறாங்களா, அப்ராட்ல ஏதோ ஒரு நாட்டில் என் வயசே உள்ள இன்ஜினியரிங் கிராஜுவேட்டும் இதே தான் படிக்கிறாங்களா? Because you going to compete not with your classmates, you going to compete with everyone who comes out as an engineer or a doctor after some point of time. அப்போ இன்னைக்கு நீ படிக்கிறது அப்படின்னா என் ஜியாகிரபி புக் இதுவே எனக்கு ஜாஸ்தி, என் கெமிஸ்ட்ரி புக் இதுவே எனக்கு ஜாஸ்தின்னு ஒரு ஒரு புலம்பலிஸ்டாக எப்போ பார் புலம்பிட்டே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா, you will never have the width of knowledge, you will never have the depth of knowledge, right? ஆழம் பார்க்கணும், அகலம் பார்க்கணும், அதற்கப்புறம் தானே உயரம். சரி, என் சிலபஸே எனக்கு தடுமாறுது, பெற்றோருக்கும் சேர்த்து சொல்றேன், பாடம் படி பாடம் படி பாடம் படின்னு உட்காந்து சொல்றதை தாண்டி குழந்தை ஸ்டேட் போர்டில் இருந்தாலோ சிபிஎஸ்சில இருந்தாலோ மெட்ரிகுலேஷன்ல இருந்தாலோ இல்லை இன்டர்நேஷனல் சிலபஸ்க்குள்ள போனாலோ உங்க குழந்தை எந்த சிலபஸ் படிக்கலையோ அதே வயசுல இன்னொரு குழந்தை இன்னொன்னு படிச்சிட்டு இருக்கு அப்படின்னா எது என்னால கொடுக்க முடியல? பணம் காரணமாக இருக்கலாம், பொருளாதாரம் கண்டிப்பா காரணமாக இருக்கலாம். பட் கையில தான் ஒரு உள்ளங்கையில ஒரு மொபைல் வச்சிருக்கீங்களே, இதை தட்டின அடுத்த நிமிஷம் உலகத்துல எந்த பகுதியில யாரு என்ன பாடம் இந்த வயசுல படிச்சிட்டு இருக்காங்கன்னு எவ்ரி திங் is here. சும்மா கிடைக்கிறதெல்லாம் ஃபார்வர்டு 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 அப்படின்னு வர மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருந்தா you will never move forward, no your country will move forward. நாடும் நீயும் ஃபார்வர்ட் நகரணும் அப்படின்னா இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்றதை முதல்ல நிறுத்தணும்.
அந்த வேலையை நிறுத்திட்டு உண்மையா களம் இறங்கினாங்க. கையில இருக்கக்கூடியது ஒரு பெரிய பிரம்மாஸ்திரம். Most wonderful tool you have got. கையில இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு ஃபோன் குழந்தைங்க கையில கொடுத்தும் ஆச்சு. இப்போ குழந்தைங்க கையில இருந்தது எப்படிடா எடுக்கிறது அப்படின்னு ட்ரை பண்ணா அது கையோட ஒட்டிடுச்சு, இப்போ தோலோட ஒட்டிடுச்சு. எடுத்தா கை வந்தாலும் வரும், ஃபோன் வராது போல இருக்கு. இப்போ என்ன பண்ணணும், நாம எப்படி இதை பயன்படுத்தணும்னு பாத்தீங்க அப்படின்னா, இங்க பாரு உனக்கு இந்த சிலபஸ் கொடுத்துருக்கு, இதை விட்டு பெட்டர் சிலபஸோ இல்லை இதை விட different, I will never say better, கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிற ஒரு சிலபஸ் இருக்கு, அதுல என்ன வந்திருக்குன்னு பாரு. இப்படி கொடுத்தீங்கன்னா parents and teachers and children will bring down the whole world to your palm. உலகமே உள்ளங்கைக்குள்ள வந்து உட்காரும். அப்புறம் எந்த கோட்டை தாண்டலான்னு நம்ம முடிவு பண்ண முடியும். ஆனா எனக்கு கொடுத்ததே எனக்கு படிக்க முடியல அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் தான் மதர் தெரசாவுக்கும் இருந்தது, மகாத்மா காந்தி அவர்களுக்கும் இருந்தது, ஐன்ஸ்டீனுக்கும் அதுதான் இருந்தது, நியூட்டனுக்கும் அதுதான் இருந்தது, உங்களுக்கும் அதுதான் இருக்கு, எனக்கும் அதுதான் இருக்கு. அதனால யாராவது டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நான் சிரிப்பேன். என்ன காரணம்? What you have produced, what you have not produced cannot be managed. உன்னால் உருவாக்கப்படாத எதையும் உன்னால் கட்டுப்படுத்த முடியாது. You have not produced time, so you cannot manage it. All you can do is utilize it. பயன்படுத்த முடியும். இந்த நேரத்துக்கு இதை பண்ணுவேன், இந்த நேரத்துக்கு இதை பண்ணுவேன். அப்போ depth and width of knowledge வேணும் அப்படின்னா எங்கேயாவது அட்டாளியில் தூக்கி போட்ட புத்தகமா இருக்கலாம், இல்லை ஏதோ பேப்பர்காரனுக்கு போட்ட புத்தகமா இருக்கலாம், இல்லை நம்பூர் குழந்தைங்களுக்கு தான் ஒன்று இருக்கே படித்து கிழிப்பது அப்படின்னு சொல்லி உடனடியாக படித்து கிழித்து கூட இருக்கலாம். தேடி போய் பாரு. நைன்த் ஸ்டாண்டர்ட்ல உட்கார எனக்கு தகுதி இருக்கா? டென்த்ல உட்கார எனக்கு தகுதி? It's not. எது மாதிரி வா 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 உன்னால பறக்க முடியும் பறக்க முடியும் அப்படின்னு யார் கூப்பிட்டாலும் முடியுமான்னு பார்த்த பறவை மாதிரி செவன்த்ல என்ன உட்காத்தி வச்சாலும், எயித்துல உட்காத்தி வச்சாலும், நைன்த்தோ டென்த்தோ லெவன்த்தோ டுவெல்த்தோ எனக்கு இவ்வளோக்கு இவ்வளோ மார்க் இவங்க கொடுத்து ஒரு கல்லூரியில் உட்காந்தாலும், do I am I it's not, I'm not talking about entitlement, I am talking about eligibility. உட்கார எனக்கு உரிமை இருக்கு, சம்பளம் கட்டியாச்சுன்னா கல்லூரியில போய் உட்காருவேன் நானு. தகுதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது அப்பா அம்மா கொடுக்குற கேபிட்டேஷன் ஃபீலையோ சம்பளத்துலயோ எதுலயும் வராது, அவனா வளர்த்துக்கிட்டாதான் உண்டு. அப்போ டெப்த் விட்டு பார்த்துட்டியா, டொமைன் நாலேஜோட பேஸ். அடுத்தது what is the contemporary relevance? நான் படிக்கிறத வச்சு சமுதாயத்துக்கு ஏதாவது லாபம் இருக்கா? ஏன்னா கொரோனா தான் சொல்லிச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நீ படிச்சதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது நட அப்படின்னுச்சு. ஃபைன், அப்போ புதுசா பார்த்தாகணும்ல. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த கிளாஸை விட்டு தாண்டி வரேன். தேர்ட்டி டூல நான் போகும்போது இந்த லைன் என்னை விட்டு நகர்ந்து போயிருக்கும். இப்போ நான் கிராஸ் பண்ணி ஏ அப்படின்னு சொன்ன லைன் என்னுடைய அடுத்த ஜென்ரேஷன் சிக்ஸ்த் ஆறாம் கிளாஸ் படிக்கும் போதே தாண்டி போயிடும். நாங்க பெரிய விஷயமா எம்எஸ்சி படிக்கும்போது படிச்ச மேக்ஸ் அப்படிங்கிறது இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் சிலபஸ்க்குள்ள வந்தாச்சு. நாங்க எந்த லைனை கிராஸ் பண்ணோம்னு எங்களுக்கு இப்போ தெரியாது. நாங்க எதையோ சாதிச்சிட்டோம்னு நினைக்கக்கூடியதை குழந்தைங்க தாண்டி தாண்டி ஏறி வந்து நிக்குது. ஒரு கம்ப்யூட்டர் கையில வச்சுக்கிட்டு அல்லது ஒரு மொபைலை கையில வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம மேலும் கீழும் தட்டும்போது என்னுடைய குட்டி பையன் பேரன் அவன் ஒரு ஏழு வயசு இருக்கக்கூடிய அவன் பக்கத்துல வந்து நின்று கொடுங்க நான் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பண்ணிட்டு இதுதானே தேடிட்டு இருக்கீங்க. Where have I gone? Line எங்க போட்டிருக்கேன் நான்? எந்தெந்த வரி கோடுகளை நான் தாண்டினேன்னு நினைச்சேனோ அந்த கோடுகள் தான் அடுத்த தலைமுறைக்கு அஸ்திவாரமாவே இருக்கு. முதல்ல காலை வைக்கிறதே நான் தாண்டின படியில தான் என் குழந்தை காலை வச்சே மேலே ஏறுது அப்படின்னா மறுபடியும் is it ரெலவென்ட்னு பார்க்கணும்.
What I study, is it relevant? அப்பா அம்மாட்ட போய் கேட்டு பாரு. வீட்டு அடுக்களை பக்கம் போயிருந்தீங்கன்னா போய் பாருங்க, அம்மா வாங்கியிருக்கக்கூடிய மந்த்லி ப்ரொவிஷன்ல ரவை வாங்கியிருப்பாங்க. மறுக்காம அதை வறுத்து வைக்கணும். வறுத்து வச்ச ரவை தான் அந்த பேக்கெட்ல போட்டிருப்பான். ஆனாலும் மறக்காம வறுக்கணும். இல்லைன்னா ஷெல்ஃப்ல தூக்கி வச்சீங்கன்னா பத்தாவது நாள் அதுல வண்டு பூச்சி எல்லாம் வந்துடும். அப்போ ஷெல்ஃப் லைஃப்னு ஒன்று இருக்கு. வாங்கி வச்ச ரவைக்கே ஷெல்ஃப் லைஃப் பத்து நாள் தானா, வாங்கி வச்ச பட்டங்களுக்கு எங்க ஷெல்ஃப் லைஃப்? அந்த காலத்து பிஏ, அது அந்த காலமாச்சே. அந்த காலத்து பிஎஸ்சினா அந்த காலம் ஆச்சே. அப்போ உங்க முன்னால வரணும்னாலும் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். என்னைக்கோ வாங்கினதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு உங்க முன்னால கதை சொல்ல முடியாது. Because you are going to make use of my last step as your first step. நான் கடைசியா தொட்டது அப்படின்னு நான் சொல்லக்கூடியதுல தான் நீங்க முதல்ல கால் எடுத்து வைப்பீங்க.
களவினால் லாகிய ஆக்கம் அளவிறந் தாவது போலக் கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போலத் தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். குறள் இருநூற்று எண்பத்தி நான்கு. களவினால் லாகிய ஆக்கம் அளவிறந் தாவது போலக் கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போலத் தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். குறள் இருநூற்று எண்பத்தி நான்கு. களவினால் லாகிய ஆக்கம் அளவிறந் தாவது போலக் கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போலத் தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். குறள் இருநூற்று எண்பத்தி நான்கு. களவினால் லாகிய ஆக்கம் அளவிறந் தாவது போலக் கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போலத் தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். குறள் இருநூற்று எண்பத்தி நான்கு. களவினால் லாகிய ஆக்கம் அளவிறந் தாவது போலக் கெடும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும். கலைஞர் விளக்க உரை. கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாகத் தோன்றினாலும் அந்தச் செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். குறள் இருநூற்று எண்பத்தி நான்கு.